Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth Maths இரண்டாம் இடை பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய Two Mark Questions பார்க்க போகிறோம். இங்கே டூ மார்க் கொஷினில் ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லிட்டு ஏழு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் மூன்று கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எட்டாவது கணக்கு, ஏஐஜே ஈக்குவல் டு மட்டு ஐ மைனஸ் ரெண்டு ஜே கொண்டு மூன்று கிராஸ் மூன்று வரிசையை கொண்ட அணி ஏஐ காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு கணக்கில் மூன்று கிராஸ் மூன்று வரிசை கொண்ட அணி ஏ எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்று கிராஸ் மூன்று கொண்ட ஒரு அணியை எழுதுறதுக்கான பொது வடிவம் என்ன அப்படின்னா A one one, A one two, A one three, A two one, A two two, A two three, A three one, A three two, A three three. So இதுதான் நமக்கு தேவையான மூணு கிராஸ் மூன்று வரிசை கொண்ட ஒரு அணிக்கான பொது வடிவம். இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்பையும் இந்த சமன்பாடை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிச்சு இங்கே வந்து பிரதியிடணும். ஸோ முதல்ல நம்ம ஏ ஒன் ஒன் முதல் உறுப்பை கண்டுபிடிக்கலாம். முதல் உறுப்பில் ஏ ஒன் ஒன் அப்படின்னு சொல்லும்போது ஐக்கும் மதிப்பு ஒன்று தான், ஜேக்கும் மதிப்பு ஒன்று தான். ஸோ ஐக்கும் ஒன்று தான், ஜேக்கும் ஒன்று தான். ஸோ ரெண்டையும் இந்த சமன்பாட்டில் பிரதியிடுறோம். மட்டு அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா உள்ளே இருந்து கிடைக்கக்கூடிய எந்த எண்ணாக இருந்தாலும் அதனுடைய அடையாளம் மைனஸாக இருந்தால் கூட அதை ப்ளஸ்ஸாக மாற்றிடும். இந்த மட்டு அப்படின்னு சொல்லி போடும்போது நமக்கு ஆன்சர் வந்து ப்ளஸில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நம்ம ஏ ஒன் ஒன் முதல் உறுப்பை கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஐக்கு பதிலாக ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஜேக்கு பதிலாக ஒன்று. ஸோ இதில் என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்னா ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் ஒன்று கிடைக்கும். ஸோ மட்டுக்குள்ள மைனஸ் ஒன்றுன்னு இருந்தால் அது வந்து நமக்கு ப்ளஸ் எண்ணாக மாறிடும். ஸோ ரெண்டாவது உறுப்பை கண்டுபிடிக்க போகிறோம், ஏ ஒன் டூ. ஸோ இதில் ஐ மதிப்பு ஒன்று, ஜே மதிப்பு ரெண்டு. ஸோ அதை இங்கே நம்ம பிரதியிடலாம். ஐ மதிப்பு ஒன்று, ஜே மதிப்பு ரெண்டு. ஸோ ஒன்று மைனஸ் நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஒன்று மைனஸ் நான்கு அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் மூன்று. மட்டு வந்து நமக்கு ப்ளஸ் எண்ணாக மாற்றி கொடுத்துரும். ஸோ மதிப்பு மூன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து மூன்றாவது உறுப்பு ஏ ஒன்று மூன்று. இதில் ஐ மதிப்பு ஒன்று, ஜே மதிப்பு மூன்று. ஸோ ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூன்று, ஜேக்கு பதிலாக மூன்று பிரதியிடுறோம். ஸோ ஒன்று மைனஸ் ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஒன்று மைனஸ் ஆறு அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் ஐந்து. மட்டானது நமக்கு ப்ளஸ் எண்ணாக மாற்றி கொடுத்துரும். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ரெண்டாவது நிரை. So A two one. So இதில் ஐ மதிப்பு ரெண்டு, ஜே மதிப்பு ஒன்று. ஸோ ஐக்கு பதிலாக ரெண்டு மைனஸ் ஜேக்கு பதிலாக ஒன்று.
ஸோ ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஜீரோ. அடுத்து ஏ டூ டூ அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கிறோம். இங்கே ஐ மதிப்பு ரெண்டு, ஜே மதிப்பும் ரெண்டு. ஸோ ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ஸோ ரெண்டு மைனஸ் நான்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். மட்டானது நமக்கு ப்ளஸ் எண்ணாக மாற்றி கொடுத்துரும். ஸோ ஏ ரெண்டு மூன்று இந்த உறுப்பு கண்டுபிடிக்கிறோம். இங்கே ஐ மதிப்பு ரெண்டு, ஜே மதிப்பு மூன்று. ஸோ ரெண்டு மைனஸ் ஆறு அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் நான்கு. மைனஸ் நான்கு மட்டானது ப்ளஸ் எண்ணாக மாற்றிரும். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ மூன்று ஒன்று. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ மூன்று ஒன்று. இதில் ஐ மதிப்பு மூன்று, ஜே மதிப்பு ரெண்டு. ஸோ மூன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஜேயின் மதிப்பானது ஒன்று. ஸோ மூன்று மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது ஒன்று, ப்ளஸ் ஒன்று தான் கிடைக்கும். ஸோ அப்படியே அதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்து ஏ மூன்று ரெண்டு, ஐ மதிப்பு மூன்று, ஜே மதிப்பு ரெண்டு. ஸோ மூன்று மைனஸ் நான்குன்னு சொல்லும்போது மைனஸ் ஒன்று, மட்டானது ப்ளஸ் எண்ணாக மாற்றி கொடுத்துரும். அடுத்து ஏ மூன்று மூன்று, ஐ மதிப்பு மூன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஜேயின் மதிப்பு மூன்று. ஸோ மூன்று மைனஸ் ஆறு மைனஸ் மூன்று அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த மைனஸ் மூன்றை நமக்கு மட்டானது ப்ளஸ் எண்ணாக மாற்றி கொடுத்துரும். ஸோ இப்போ நம்ம அனைத்து உறுப்புகளையும் கண்டுபிடிச்சாச்சு. உறுப்புகளை இந்த அணியில் போய் பிரதிடுறோம். So A equal to A one ஒன்னுக்கான உறுப்பு ஒன்று, அடுத்து மூன்று, ஐந்து, அடுத்து ரெண்டாவது நிறை ஜீரோ ரெண்டு நான்கு, அடுத்து மூன்றாவது நிறை ஒன்று ஒன்று மூன்று. ஸோ இதுதான் நமக்கு தேவையான மூன்று கிராஸ் மூன்று வரிசை கொண்ட அணி ஏ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாவது கணக்கு. ஏன்னு சொல்லி ரெண்டு கிராஸ் ரெண்டு அணி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பிலையும் ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. எனில் ஏபி மற்றும் பிஏ ரெண்டையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏபினா ஏங்கிற அணியை முதலாகவும் பிங்கிற அணியை ரெண்டாவதாகவும் வைத்து பெருக்கணும். அதே மாதிரி பிஏன்னு சொல்லும்போது பி அணியை முதல்ல ஏ அணியை ரெண்டாவதாக வைத்து நம்ம பெருக்கணும். இங்கே கணக்கை எடுத்து எழுதியிருக்கிறோம். முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏபி. ஸோ ஏ அணியை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டாவதாக பி அணியை எடுத்து எழுதிக்கலாம். ஸோ இது ரெண்டையும் நம்ம பெருக்கிறோம். ஸோ முதல் நிறையையும் இங்கே இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்கிறோம். ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு ரெண்டு, ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து. அடுத்து முதல் நிறை இரண்டாவது நிரல், ரெண்டு பெருக்கல் மைனஸ் மூன்று மைனஸ் ஆறு, ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து.
அடுத்து இரண்டாவது நிறை இங்கே இருக்கக்கூடிய நிரல். ஸோ நான்கு பெருக்கல் ஒன்று நான்கு ப்ளஸ் மூன்று பெருக்கல் ரெண்டு ஆறு. அடுத்து நான்கு பெருக்கல் மைனஸ் மூன்று மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் மூன்று பெருக்கல் ஐந்து பதினைந்து. ஸோ நமக்கு ஏபிங்கிற அணியானது எந்த மாதிரி உறுப்பு கிடைக்குது அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் பத்து பன்னிரெண்டு, இருபத்தி ஐந்து மைனஸ் ஆறு பத்தொன்பது. அடுத்து நான்கு ப்ளஸ் ஆறு பத்து, பதினைந்து மைனஸ் பன்னிரெண்டு மூன்று. ஸோ நமக்கு ஏபி அப்படிங்கிற அணி இந்த மாதிரி கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பிஏ. ஸோ பிஏன்னு சொல்லும்போது பிங்கிற அணியை முதல்ல எழுதணும், ஏ அணியை ரெண்டாவதாக எழுதி பெருக்கணும். ஸோ பி அணியை முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ஏ அணி ரெண்டு ஐந்து நான்கு மூன்று. ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய முதல் நிறை, இங்கே இருக்கக்கூடிய முதல் நிரல். ஸோ ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, மைனஸ் மூன்று பெருக்கல் நான்கு மைனஸ் பன்னிரெண்டு, ஒன்று பெருக்கல் ஐந்து ஐந்து, மைனஸ் மூன்று பெருக்கல் மூன்று மைனஸ் ஒன்பது. அடுத்து இரண்டாவது நிறை ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு ப்ளஸ் ஐந்து பெருக்கல் நான்கு இருபது. அடுத்து இது இந்த நிறை இந்த நிரல். ஸோ ரெண்டு பெருக்கல் ஐந்து பத்து, ஐந்து பெருக்கல் மூன்று பதினைந்து. ஸோ இதை சுருக்கும்போது ரெண்டு மைனஸ் பன்னிரெண்டு மைனஸ் பத்து, ஐந்து மைனஸ் ஒன்பது சரி ஐந்து மைனஸ் ஒன்பது மைனஸ் நான்கு, நான்கு ப்ளஸ் இருபது இருபத்தி நான்கு, பத்து ப்ளஸ் பதினைந்து இருபத்தி ஐந்து. ஸோ நமக்கு ஏபிங்கிற அணி இந்த மாதிரி கிடைச்சிருக்குது, பிஏ அணி இந்த மாதிரி கிடைக்குது. இப்போ நம்ம பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். கோணம் பிஏசியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டேன் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரியோட மதிப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் ஒரு செங்கோண முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க, ஏபிசிங்கிற செங்கோண முக்கோணம். இதில் பியில் செங்கோணம் இருக்குது. தீட்டாவின் மதிப்பு நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது தீட்டா தான் நமக்கு பிஏசி. அதற்கு பிசி மற்றும் ஏபியின் மதிப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கோணத்திற்கு எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் நமக்கு மதிப்பு தெரியும். அதாவது தீட்டாங்கிற கோணத்திற்கு எதிர்பக்கத்தின் மதிப்பும் தெரியும், இந்த தீட்டா கோணத்திற்கு அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பும் தெரியும். ஸோ இந்த தீட்டாவிற்கு டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தீட்டாவின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட தீட்டாவிற்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். டேன் வந்து எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட கோணம் தீட்டாவிற்கு எதிர்பக்கத்தின் மதிப்பும் இந்த கோணத்திற்கு அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பும் தெரிகிறதுனால இந்த ரெண்டையும் தொடர்பு படுத்தக்கூடிய முக்கோணவியல் விகிதம் என்ன அப்படின்னா அது வந்து டேன் விகிதம் தான். டேன் விகிதம்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ அதற்காக தான் இந்த தீட்டாவிற்கு நம்ம டேன் விகிதம் எடுக்கிறோம். So tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்தின் மதிப்பு நான்கு பை அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு ஐந்து.
ஸோ இதை நம்ம வகுக்கிறோம். ஓர் ஐந்து ஐந்து. ஸோ நான்கு ஐந்தால் வகுக்க முடியாது. ஸோ ஜீரோ புள்ளி புள்ளி வைக்கும்போது இந்த நம்பருக்கு பின்னால் ஒரு ஜீரோ நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நாற்பதாக மாறும். ஓர் ஐந்து ஐந்து, எட்டு ஐந்தா நாற்பது. ஸோ நமக்கு tan theta equal to என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா ஜீரோ புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ ஒன்று ஒன்றுங்கிறது tan முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரியின் மதிப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ தீட்டா ஈக்குவல் டுன்னு இதை மாற்றும் போது tan inverse of zero புள்ளி எட்டுன்னு மாற்றுவோம். ஸோ tan முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரிக்கு தான் ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று நமக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ தீட்டாவின் மதிப்பானது முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரி. இந்த தீட்டா தான் நமக்கு ஆங்கிள் பிஏசி. ஸோ கோணம் பிஏசி ஈக்குவல் டு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரி அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க, தீட்டா கொடுத்துருக்குறாங்க. அதற்கு எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு தெரிகிறதுனால இந்த தீட்டாவிற்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். அப்போ நமக்கு ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோன்னு மதிப்பு கிடைக்கிறதுனால ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோங்கிறது டேன் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரியின் மதிப்பு. ஸோ தீட்டாவின் மதிப்பை அதிலிருந்து நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். தீட்டா தான் நமக்கு தேவையான கோணம் பிஏசி. ஸோ மதிப்பை எடுத்து எழுதிக்கிறோம்.